மிகச்சிறந்த அறிவாளி. இதில் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்க, அது குறிப்பாக லக்னத்தில் பிறந்தவங்க நிறையா சயின்டிஸ்டாக இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து மகர ராசி. மதிப்பையும் மரியாதையும் அதிகமாக எதிர்பார்க்கும் makaram அப்படின்னு இருக்குது. ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துக்கு makaram போகவே போகாது. அது மதியாதார் தலைவாசல் மிதியாதாங்கிற ஒரு வாசகம் வந்து மகரத்துக்கு பிறந்தோம். பெண்களை எந்த இடத்துலையும் எங்கேயுமே வந்து சாதாரணமாக பேசிடக்கூடாது, பெண் சாபம் வாங்கிடக்கூடாதுங்கிறது மகரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கும்பத்தான் மீளான். கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா யாருக்காக எதுக்காக மாற்றிக்க மாட்டாங்க. தான் முடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் கும்பத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம், விட்டு கொடுக்கக்கூடாத உறவு அப்படிங்கிறதுனா அது இதுக்கும் வந்து தாய்மாமன் தான். விடல் விடல் மீனராசி நட்பை விடல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. மீனராசி எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ராசி, குருவோட ராசி அது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே எடுத்து செயல்படுத்திட்டா meenam ஜெயிச்சிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ தனுசு லக்னக்காரர்கள் அவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும், எந்த ஒரு முறையை போற்றி பாதுகாக்கணும் சார்?
நிச்சயமா இப்போ தனுசுனாலே அது வந்து அது வந்து 9வது ராசின்னு சொல்லுவாங்க. மிகச்சிறந்த அறிவாளி. இதில் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்க, அது குறிப்பாக லக்னத்தில் பிறந்தவங்க நிறையா சயின்டிஸ்டாக இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க, மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்காங்க. குழந்தை சில பேர் தனுசு லக்னத்தில் பிறந்து என் குழந்தை வந்து ஐஏஎஸ் ஆவாங்க, ஐபிஎஸ் ஆவாங்களா இல்லை அப்படிலாம் கேட்டாங்கன்னா நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக.
அதுக்கான முயற்சி பண்ணாங்கன்னா
நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ராசி வந்து தனுசு. அதனால தான் வில்லானே சொல்லால் வலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வில் ராசியில் பிறந்தாங்கன்னா அவங்க வார்த்தையில உயர்த்தி பேசணும், அறிவாளின்னு சொல்லணும், அழகுன்னு சொல்லணும், அந்தஸ்தான நபர்னு சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குற்றம் குறை கண்டுபிடிச்சா யாராக இருந்தாலும் ஒதுக்கிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விசேஷம் அம்சம் அதில் இருக்குது. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்க பொதுவாக இந்த லக்னத்தில் பிறந்தவங்க, ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் வந்து 100% பொருந்தும், லக்னத்தில் பிறந்தவங்களும் பொருந்தும். ஆனால் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு வந்து முருகன். அதாவது எங்கே உள்ள முருகன் அப்படின்னா மருதமலையில் உள்ள முருகன். மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், தீராத வினைகள்லாம் தீர்ந்து போய் ஒன்று சொல்லி ஒரு பாட்டை பாடி வச்சுருக்காங்க. அந்த மருதமலையில் உள்ள முருகனை போய் ஒரு செவ்வாய்க்கிழமைக்கு வந்து இவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய கஷ்ட நிலைகள்லாம் மாறிடும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்தால் கூட அந்த ஆசை நிறைவேறதுக்காக கூட போய் வேண்டுதல் வச்சுட்டு வரலாம், கட்டாயம் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. இவங்க வந்து விட்டு கொடுக்கக்கூடாத ஒரு உறவு, பெரும்பாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த தனுசு லக்னத்தை பிறந்தவங்க. சகோதரம், இவங்களுக்கும் வந்து சகோதரத்தை எந்த காலத்துலையும் எப்பயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்க வந்து உங்களையே புரிஞ்சிக்காம நடந்துக்கிட்டா கூட பரவாயில்ல, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். இல்லாட்டி விலைக்கு வந்துடலாம், பிடிக்காம பேசினா கூட விலைக்கு வந்துடலாம். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சு பேசுனாங்கன்னா கூடுதலாக அவங்களுக்கு செய்யலாம், அது வந்து இயற்கையாக நடக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அவங்க சரியாக செயல்படலைன்னா நீங்கள் விட்டு கொடுக்குறதுனால ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை வந்து லைஃப்பில் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இயற்கையாக ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணாலே லைஃப் சூப்பராக மாறிடும்.
சகோதரன் சகோதரியா இல்லை உடன் பிறந்தவர்கள்?
உடன் பிறந்தவர்கள் குறிப்பாக சகோதரனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவங்க வந்து முருகனை போய் வழிபடுற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும்.
மருதமலை வழிபடணும்.
மருதமலைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை போய் செவ்வாய்க்கிழமை போய் மருத முருகனை போய் கும்பிட்டு வந்தால் லைஃப் சூப்பராக மாறிடும்.
அது மகரம் லக்னம்ல பிறந்தவர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? அவங்க உடன் பிறந்தவர்கள்ல உறவு முறையில எதை போற்றி பாதுகாக்கணும்?
இப்போ மகரங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து மகர ராசி. மதிப்பையும் மரியாதையும் அதிகமாக எதிர்பார்க்கும் மகரம் அப்படின்னு இருக்குது. ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துக்கு மகரம் போகவே போகாது. அது மதியாதார் தலைவாசல் மிதியாதாங்கிற ஒரு வாசகம் வந்து மகரத்துக்கு பிறந்தோம். மகர லக்னமாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, இவங்களை யாராவது அதிகமாக வந்து மதிச்சாங்க அப்படின்னா இவங்க நடிக்கிறாங்களா உண்மையிலே மதிக்கிறாங்களா அப்படின்லாம் யோசிக்கக்கூடிய ராசி வந்து மகரம். எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ராசி வந்து மகரம். இவங்க வந்து விட்டு கொடுக்கக்கூடாத உறவு, இந்த அதுவும் குறிப்பாக அந்த லக்னத்தில் மகர லக்னத்தில் பிறந்தவங்க விட்டு கொடுக்கக்கூடாத உறவு அப்படின்னா அது வந்து பெண்கள் தான். பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற நபராக இருக்கணும். அது குறிப்பாக ஆணாக இருந்தால் சகோதரியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாரையுமே யாருக்கும் விட்டு கொடுத்துட முடியாது. விட்டு கொடுக்காம செயல்பட்டால் நல்லது. இப்போ சில பேர் எங்கள் குருநாதர் ஒருத்தர் சொல்லுவார், மனைவியும் தாயும் வந்து ரயில் தண்டவாளம் மாதிரியே ஒன்று விலகுனாலும் ட்ரெயின் கவுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் விட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்படி விட்டு கொடுக்காம செயல்படக்கூடிய தன்மை தெரிஞ்சது, இந்த வித்தை தெரிஞ்சது அப்படின்னா மகரத்துக்கு யோகம் வந்து அற்புதமாக வேலை செஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவங்க வந்து வழிபட வேண்டிய இது வந்து அப்படின்னா குருவாயூர் கிருஷ்ணரை போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமைக்கு வந்து வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நிறையா நல்ல மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லாட்டி உடுப்பி கிருஷ்ணர் சொல்லுவாங்கள்ல, கர்நாடக மாநிலத்தில் இருக்குது உடுப்பி கிருஷ்ணர், அவரை போய் ஒரு வெள்ளிக்கிழமைக்கு கும்பிட்டு வந்தாலும் லைஃப் வந்து நல்ல விதமாக மாறும்.
அங்க போக முடியாதவங்க இங்க இருக்க கிருஷ்ணரே வழிபடலாமா?
ஆமாம், இங்கே லோக்கலில் உள்ள கிருஷ்ணரை வந்து நம்ம உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஏதாவது கிருஷ்ணர் கோவில் இருந்ததுன்னா அவரை வந்து வெள்ளிக்கிழமைக்கு போய் கும்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா அதுக்கு அந்த இடத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு பலனை வந்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ மகர லக்னக்காரர்கள் வந்து குருவாயூர் கிருஷ்ணரை வழிபடணும்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், அது வெள்ளிக்கிழமைக்கு.
அவங்க வெள்ளிக்கிழமை வந்து குருவாயூர் போய் பார்த்துட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு இருக்கீங்க.
ஆமாம், பெண்களை மதிக்க தெரியணும்.
பெண்களை மதிக்கணும்,
பெண்களை எந்த இடத்துலையும் எங்கேயுமே வந்து சாதாரணமாக பேசிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதில் வந்து பெண் சாபம் வாங்கிடக்கூடாதுங்கிறது மகரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது காலகாலத்துக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்படிங்கிறனால எங்கேயுமே வந்து விட்டு கொடுத்து போகிறது வந்து தப்பு இல்லை. அதான் இந்த ஒரே கான்செப்ட் தான், விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற இந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்தினா போதும், லைஃப் சூப்பராக இருக்கும்.
அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடலாம்.
ஆமாம்,
ஓகே, இப்போ அடுத்ததாக கும்ப லக்னம், அவங்க வந்து எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த உறவு முறையை போற்றி பாதுகாக்கணும்?
நிச்சயமாக. அப்போ கும்ப லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் வந்து கும்பத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு யாராலையும் பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கும்பத்தான் மீளான். கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா யாருக்காக எதுக்காக மாற்றிக்க மாட்டாங்க.
அப்படி ஒரு தன்மையெல்லாம் இருப்பாங்க. தான் முடித்த முயலுக்கு 3 காலு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் கும்பத்தில் பிறந்தவங்களாம் இருப்பாங்க. ஆனால் 100 விதமாக யோசிக்கக்கூடிய நல்ல நாலேஜான நபர் தான். தன்னுடைய கருத்தை ஆயிரக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணும்போது தான் அவங்க வந்து ஒரு சந்தோஷமே அடைவாங்க. அதை நோக்கி தான் அவங்களோட பயணமும் இருக்கும். அவங்க சொல்லி இந்த காக்கா வந்து வெள்ளையா பறக்குதுன்னு சொன்னால் ஆமான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. இல்லாட்டி அந்த ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும். நம்ம ஆமான்னு சொல்லிக்கிறது நல்லது. அந்த அளவுக்கு தர்க்கம் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு ஜனக்கூட்டத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு விஷயமும் கும்பத்தில் இருக்குது. சிம்மம் தனியால் சிங்கிள்னு சொல்லுவாங்க. கும்பம் வந்து ஒரு பெரு ஒரு கூட்டம் ஒரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வந்து இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க, இது நான் சொன்ன கேரக்டர்லாம் ராசிக்கு அதிகமாக பொருந்தும், லக்னத்துக்கு பொருந்தும். ஆனால் ஒரு 50% பொருந்தும். ஆனால் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து லக்னத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம், விட்டு கொடுக்கக்கூடாத உறவு அப்படின்னா அது இதுக்கும் வந்து தாய் மாமன் தான். தாய் மாமனை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. நாம் இட சொல்லும்போது உறவு முறை சரியில்லைனாலும் ஒதுங்கி போகலானே தவிர அவங்கள வந்து திட்டுறதோ அவங்களுடைய சாபத்தை எதுவும் வாங்குறதோ கூடாது. நல்ல உறவு முறை இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். அது வந்து இப்போ நல்லா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியலாம், இல்லை அவங்களும் கூட நமக்கு உதவி செய்வாங்க. நம்மளே செய்யணும் அவசியம் கிடையாது. அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக நிறைய இடத்துல மாமா இருக்காங்கல்ல, எங்கள் மாமா தாங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சார், எங்கள் மாமா தாங்க இந்த வீடு பார்த்து வச்சார், எல்லாம் சொல்கிற வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிற நபர்களும் இருக்காங்க. அதுமாரி ஒரு அமைப்பும் இதில் இருக்குது. அதனால் மொத்தத்தில் வந்து மாமா வந்து எங்கேயுமே எப்போதுமே விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அவர் வந்து விஷ்ணு பெருமாள் அம்சம்தான். உங்கள் பக்கத்தில் எந்த ஒரு கோயில் பெருமாள் வந்து பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே போய் புதன்கிழமை அன்னைக்கு 2 புதன்கிழமை போகணும். புதன்கிழமை போய் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் குறிப்பாக மதுராந்தகத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல உள்ள பெருமாளை போய் கும்பிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து என்னைக்கு போய் கும்பிடணும்னா புதன்கிழமை அன்னைக்கு போய் கும்பிடணும். கும்பிட்டு வந்தால் எங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங் மைண்ட் வந்து உருவாயிடும்.
அதுவும் இப்போ இந்த உறவு முறை இல்லை அப்படின்னா அதையும் அந்த தெய்வத்தை சார்ந்தே நம்ம வழிபட்டுட்டு வரணும்.
ஆமாம், தெய்வ உறவு முறை இல்லைனாலும் கவலைப்படலை, நம்ம நான் சொன்ன தெய்வத்தை கும்பிட்டு வந்தாலே போதும். எனக்கு மாமா இல்லைங்க அப்படின்னா இல்லைன்னு சொன்னால், இல்லை மாமாவோட விரோதியாக இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல, நம்ம சொன்ன பெருமாளை போய் புதன்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வந்தாங்களே லைஃப் சூப்பராக இருக்கும். 2 நெய் தீபம் போட்டு கும்பிடணும், அவ்வளோதான். அந்த புதன்கிழமை போய் கும்பிடணும், அவ்வளோதான். இது மட்டும் செஞ்சாலும் போதும், லைஃப் அருமையாக மாறிடும்.
இப்போ அடுத்ததான் மீன லக்னக்காரர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? அவங்க போற்றி பாதுகாக்க வேண்டிய உறவு முறை என்ன?
ஓகே, கண்டிப்பாக மீனை வந்து எப்படின்னாங்க, ஜென்ரலாக வந்து மீனை ராசியில் பிறந்தாலும் சரி, மீனை லக்னத்தில் பிறந்தாலும் சரி, ஆபத் பந்தவனாக செயல்படக்கூடிய நபர், அதாவது ஆபத்தில் உதவி செய்யக்கூடிய நபர். அதனால விடல் விடல் மீனராசியின் நட்பை விடல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. மீனராசி எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ராசி, குருவோட ராசி அது. அந்த குரு ராசியாக இருக்கிறனால தான் இவங்க வந்து எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய நபர் அப்படின்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த மீனராசிக்கே சில அட்வைஸ் மற்றவங்களால தேவைப்படும். யானைக்கு அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது கால சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல கிரகங்கள் சரியில்லைன்னா மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு செயல்படுறதுனால ஒரு தப்பும் வந்துடாது, மீனராசி ஜெயிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உடனே எடுத்து படுத்திட்டா meenam ஜெயிச்சிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த மீனராசிக்காரங்க விட்டு கொடுக்கக்கூடாத உறவு அப்படின்னா தாய். எந்த காலத்துலையும் எப்பயுமே தாய் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காம தாயை எப்போதும் காலை தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பில் சூப்பரான ஒரு யோகத்தை அடைவாங்க. இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு காஞ்சி காமாட்சி. காஞ்சி காமாட்சியை போய் திங்கக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பை வந்து இவங்களோட ஆசைகள்லாம் பூர்த்தியாகும். நிறைய வெற்றிகளை வந்து குவிக்கிறதுக்கும் வளர்ச்சி அடைகிறதுக்கும் சந்தோஷத்தை பெறுவதற்கும் இந்த கோயில் வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் இருக்குது.
இப்போ அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா
அம்மா இறந்துட்டா பரவாயில்ல, அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்கள தெய்வமாக கும்பிடலாம். நிறைய பேர் அதட்டும் வந்து தாயை தெய்வமாக கும்பிட்டு பொதுவாகவே எல்லாருமே தாயை மதிக்கணுங்கிறது கான்செப்ட். இவங்க வந்து முக்கியமாக இவங்க வந்து ரொம்ப கூடுதலாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து அம்மா தான். மீன லக்னத்தில் பிறந்தவங்க.
அவங்கள காயப்படுத்தாமல் புண்படுத்தாமல் வச்சுக்கிட்டாலே அவங்களுக்கு நல்ல பலன்.
ஆமாம், எந்த காலத்துலையும் எப்போதுமே எங்கேயும் இது அவங்க கஷ்டப்படுத்துகிறப்ப நடந்துடக்கூடாது. அது லாங் லைஃப் வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கலை நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ மீன லக்னக்காரர்கள் வந்து காஞ்சி காமாட்சியை வந்து தரிசிக்கணும்.
திங்கக்கிழமை அன்னைக்கு போய்
அம்மாவை திங்கட்கிழமை அன்னைக்கு காஞ்சி காமாட்சியை தரிசிக்கணும்.
ஆமாம் வழிபட்டு லைஃப் நிச்சயமாக சூப்பராக லைஃப் மாறும்.
அவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டா அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன்.
பொதுவாக வந்து இது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்காகனா ஒரு பலன். ஆனால் வந்து நம்ம வந்து இப்போ நடக்கிற ஒரு தசாபுத்தி ஒரு நடக்குது அப்படின்னா அது கூடுதலாக அந்த என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தெய்வத்தையும் நம்ம கும்பிடும்போது நம்ம கூடுதல் பலன் சொல்லுவாங்கல்ல. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் நமக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு ரெண்டு மூணு பேர் உனக்கு என்ன கவலை நான் இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ரெண்டு பேர் சொன்னால் நமக்கு எவ்வளோ பலமாக இருக்கும். அப்படி ஒரு பலத்தை சேர்த்துக்கிறது நடக்கிற தசாபதிக்குள்ள தெய்வத்தையும் நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா லைஃப்பில் எந்த கஷ்டமும் வராமல் ஜோதிடங்கிறது வந்து ஒரு அற்புதமான வழிகாட்டி. இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியுங்கிறதெல்லாம் முன்னோர் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ சில பரிகாரம் வந்து நம்ம இதே மாதிரி கோயில் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னால நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக 100% வந்து சந்திக்க முடியும்.
இந்த தகவல்கள் வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்ப புதுமையாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு லக்னத்தை சார்ந்து தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றது.
கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக.
அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா உறவு முறையும் நம்ம அனுசரித்து போனாலே நல்லா இருக்கும்.
அதை உறவும் இப்போ விட்டுட்டோம்.
ஆனால் இப்போ அது இல்லை.
ஆமாம், இல்லை,
நீங்கள் சொல்கிறத பார்த்து நிறைய நிறைய பேருக்கு அது நிறைய ஹெல்ப்பாகவும் இருக்கலாம்.
ஆமாம், இது வந்து இப்போ நானாக சொல்கிறத விட நான் வணங்குற தெய்வம் வந்து எனக்கு சொல்லி கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். இதுக்காக சொல்ல வரேன்னா இது சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காம இது ஃபாலோ பண்ணிங்கனால லைஃப் வந்து நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார். வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.